Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். chennai யில் நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா, நீங்கள் போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதை யாராவது வந்து வீடியோ எடுத்து போட்டாங்கன்னா அவருக்கு ஃபைன் போடப்படும் அப்படிங்கிற மாதிரியும், நீங்கள் ரோடு ராஜாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு குறும்படம் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க chennai போக்குவரத்து காவல்துறை சார்பாக. இந்த அவேர்னஸ் வீடியோவை வந்து யார் டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா விக்னேஷ்வன் இருக்காருல்ல, அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. பொதுமக்களுக்கு போக்குவரத்து பற்றி மேலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில தான் வந்து GCTP-யுடன் இணைந்து திரைப்பட இயக்குனர் விக்னேஷ் சிவன் வந்து இந்த சாலை பாதுகாப்புக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வந்து Neenga Road Rajava அப்படிங்கிற இந்த குறும்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து போக்குவரத்து காவல்துறையால் வந்து இந்த வீடியோ வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இனிமேல் வந்து ரோட்டில் யாராவது போகிறாங்க அப்படின்னா நீங்கள் ஹெல்மெட் இல்லாமையோ இல்லை ஓவர் ஸ்பீடாவோ அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போட்டாங்கன்னா உங்களுக்கு ஃபைன் போடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி அந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணுங்க, யாராவது டிராஃபிக் ரூல் மீறினாங்க அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை பேர் ஃபைன் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.